சார் வணக்கம், ரங்கநாதன் பேசுகிறேன்.
வணக்கம், சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ப்ரெஸ் மீட் நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
பாய்னு ஒரு படம்.
ஆமா, கேள்விப்பட்டேன்.
ஆமாவா? ஆமாம். அந்த அவர் அந்த ப்ரொடியூசர் ஹீரோ வந்து உங்கள் ஊருக்காரர் தான், கோயம்புத்தூர்காரரு.
கோயம்புத்தூர்காரர் அவரு?
ஆமாம், கோயம்புத்தூர்காரர் தான். அவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, என் என் படத்தை கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருநெல்வேலி, மதுரை எல்லாத்துலேயும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அசோசியேஷன்லேருந்து.
ஆ ஆ
அதனால தே
Police police police.
அதனால் அது என்ன ப்ராப்ளம்னு சொல்லுங்க.
எனக்கு ஒண்ணுமே புரியல அவர் சொல்றது. என்ன என்ன சொல்றாருங்க?
அதாவது தியேட்டருக்காரங்க படத்தை போட மாட்டேங்கிறாங்க, போலீஸ் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கன்னு சொன்னா பயந்துட்டாங்கிறாரு அவரு.
போலீஸ் எல்லாம் ஒண்ணும் பிரச்சனை கொடுக்கலையா அந்த படத்துக்கு?
ஆமா, ஆனா படம் தியேட்டருக்காரங்க போட மாட்டேங்கிறாங்களாமே.
ஏங்க, பன்னெண்டு படம் வருது, எங்க போய் தியேட்டர் கொடுத்து சொல்றீங்க?
ஆ
உங்களுக்கு தெரியாது இல்ல எத்தனை தியேட்டர் இருக்கு உங்க ஊருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு.
பணம்லாம் இது பண்ணிட்டீங்களா? பணம்லாம் கட்டிங்களா?
ஆ
பணம்லாம் கட்டியாச்சா?
ஆச்சுங்களா? படம் ஒரு வாரம் வாரம் பன்னெண்டு படம் பதினஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எந்த தியேட்டர்ல படம் போடுறது? ஓடிட்டு இருக்கிற படம் ஏற்கனவே வந்து தலைவன் தாய் நல்லா ஓடிட்டு இருக்குது.
இல்ல, அவர் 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 இங்க பத்திரிகை அவர் இங்க பத்திரிகையாரங்க மத்தியில என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நான் பணம் கட்டிட்டேன், பணம் கட்டினாலும் எனக்கு தியேட்டர் தர மாட்டேங்கிறாங்கிறாரு.
யாருக்கு படம் தெரியாது சொல்றது? ரெண்டு பேரும் சொல்லுங்க.
இந்த கொஞ்சம் இருங்க, சொல்லுங்க, நீங்களே பேசுங்க.
யாருக்கு பணம் கட்டிருக்கீங்க?
என்ன படத்து என்ன தேட்டரில் பணம் கட்டிருக்கீங்க?
இந்த அவர் அவர் ப்ரொடியூசர் ஹீரோவே பேசுறாரு.